வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அப்பொழுதுதான் அதன் பிரகாரம் அன்றைய தினத்திலே தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் வைகாசி மாதம் 26ஆம் நாள் 8/6/2024 சனிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அதைவிட முக்கியமான விஷயம், பஞ்சாங்கத்தினுடைய சுருக்கத்தை வீடியோ பதிவாக பதிவிடுகின்றோம். தாங்கள் அனைவரும் டிஸ்கிரிப்ஷன் சென்று விரிவான பஞ்சாங்க பதிவினை பார்த்து கொள்ளுமாறு உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி வைகாசி மாதம் 26ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஜூன் மாதம் 8/6/2024. சூரியோதயமானது காலை 5:53. அயனம் உத்தராயணே ருதோ வசந்த ருதோ மாதம் வைசாக மாசே வைகாசி மாதம் ரிஷப மாசே பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை திதியானது துதியாம் துதியை திதி 28 நாழிகை 59 வினாடி, அதாவது மாலை 5:29 வரை. அதன் பிறகு திருதியாம் திருதியை திதி. சிராத்த திதியானது துதியாம். சிராத்த திதினா நம்ம குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மரணித்து இறந்து இருந்தால் அவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய அவர்கள் இறந்த தேதியில் செய்ய வேண்டிய திதி அப்படி என்று அர்த்தம். சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கு சிராத்த திதியானது வைசாக மாசே வைகாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை துதியாம் துதியை திதி. சாந்திரமானக்காரர்களுக்கு, அதாவது சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கு ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை துதியாம் துதியை திதி. இன்றைய நட்சத்திரமானது ஆருத்ரா நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம். 38 நாழிகை 49 வினாடி, இரவு 9 மணி 25 நிமிடம் வரை. அதன் பிறகு புனர்வசு நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. ஆருத்ரா, அதாவது வைகாசி மாதம் ஆருத்ரா திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவரும் தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் ரம்பா திருதியை. இன்றைய ராகுகாலமானது காலை 8 மணி 53 நிமிடம் முதல் 10 மணி 23 நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் 1 மணி 23 நிமிடம் முதல் 2 மணி 53 நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை 5 மணி 53 நிமிடம் முதல் 7 மணி 53 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை 6 மணி 53 நிமிடம் முதல் 7 மணி 53 நிமிடம் வரை குருஹோரை. காலை 10 மணி 23 நிமிடம் முதல் பிற்பகல் 12 மணி 53 நிமிடம் வரை சுக்கிரன் புதன் சந்திரன் ஓரைகள். சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். சந்திராஷ்டமம். அனுஷ நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 9 மணி 12 நிமிடம் முதல் பிற்பகல் 3 மணி 19 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அனுஷ நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 3 மணி 19 நிமிடம் முதல் இரவு 9 மணி 25 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். கேட்டை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 9 மணி 25 நிமிடம் முதல் பின்னிரவு 3 மணி 39 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். கேட்டை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு ஞாயிற்றுக்கிழமை என்ற அதிகாலை 3 மணி 39 நிமிடத்திற்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.